Welcome back to our channel INFO366. இன்னைக்கு என்ன இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஈரான் மேல முற்றுகையிட போறதா சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் என்னதான் பிரச்சனை? அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு ஈரானுக்கு லாஸ்டா ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு. அது என்ன மாதிரியான வார்னிங்? இவங்களோட வார்னிங்க்கு ஈரான் வந்து அடிபணியுமா இல்ல ட்ரம்ப் அவரை எதிர்த்து நிக்குமா? இது எல்லாத்தையும் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்கணும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு ஈரானை கண்டாலே அவ்வளோ காண்டாகுது இல்ல? ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா? அமெரிக்காவும் ஈரானும் ரொம்ப க்ளோஸான ஒரு தோஸ்த் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஈரானோட மன்னரான ஷா பகல்வி அவர் வந்துட்டு அமெரிக்காவுக்கு ஒரு செல்ல புள்ள அப்படின்னு தான் சொல்லணும். 1971ல பாரசீக பேரரசர் அவரோட 2500வது ஆண்டு விழாவை வந்து ரொம்ப செலிப்ரேஷனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மதிப்புக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஈரானோட மன்னர் இருக்காருல்ல, அவருக்கு சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா விமானத்துல தான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமா வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல பல முக்கியமான தலைவர்களும் வேற கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பா இதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனா ஈரானோட மக்கள் வந்துட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. வறுமையில நிறைய பேர் வந்து செத்துருக்காங்க. ஈரானோட மன்னர் வந்து ரொம்பவே சொகுசா இருந்தாரு. ஆனா அங்க இருக்க மக்கள் வந்துட்டு சாப்பாடு இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் வந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஒரு பயங்கரமான போர் நடக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு. 1979ல ஈரான் மக்கள் வந்து பயங்கரமான ஒரு புரட்சி நடத்தினாங்க. இதுல அமெரிக்காவோட தூதகர்கள் 55 பேரை 444 நாள் வந்து சிறை வச்சிருந்தாங்க. இதுதான் பயங்கரமான ஒரு போரா இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் தான் வந்துட்டு இன்னைக்கு அமெரிக்காவும் ஈரானும் வந்துட்டு பயங்கரமான ஒரு போர் நடக்கிறதுக்கும் சண்டைக்கும் காரணமா இருந்திருக்கு. இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈரான் மேல பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஈரான் வந்துட்டு ரகசியமா அணு ஆயுதங்களை வந்துட்டு தயாரிக்கிறதா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சில தீவிரவாத அமைப்புகளுக்கும் ஈரானுக்கும் வந்துட்டு லிங்க் இருக்கதாவும் சொல்றாரு. இப்போ ஒருவேளை ஈரான் வந்து அணு ஆயுதங்களை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராயிரும். அவங்க நம்மளை போடுறதுக்கு முன்னாடி நாம அவங்கள போற்றணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஈரானோட எல்லையிலேயே வந்துட்டு USS Gerald Ford அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர்க்கப்பல், அந்த போர்க்கப்பல் வந்து 1,00,000 டன் எடையோட 90 விமானங்கள் இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான போர்க்கப்பல். இந்த போர்க்கப்பல் மூலமா அமெரிக்கா வந்துட்டு ஈரான் மேல எப்ப வேணா தாக்குதல் நடத்தலாம். அந்த ஒரு வார்னிங்கை தான் வந்துட்டு இப்போ என்ன பண்ணிருக்காரு ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவரோட நோக்கம் என்னன்னா, ஈரானை வந்துட்டு பொருளாதார ரீதியா அடிச்சு காலி பண்ணணும் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப் அவரோட நோக்கமா இருக்கு. மத்த ஒப்பந்தங்கள் எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு ஈரானை அடிச்சு காலி பண்ணணும் அப்படிங்கறதுல தான் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு ரொம்பவே குறியா இருக்காரு. இந்த ஒரு சம்பவம் நடந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் போர் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு நமக்கு பயங்கரமான ஒரு பாதிப்பா இருக்கும். என்னடா சொல்ற, அவங்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. அந்த மாதிரியான ஒரு போர் நடந்துச்சு அப்படின்னா ஈரானோட ஹிமாஸ் ஜலசந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதை வழியா தான் வந்துட்டு கச்சா எண்ணெய்கள் வந்து வருது. அது எவ்வளவு சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20ல இருந்து 30% வருது. நம்ம இந்தியாவுக்கு 80% வந்து இறக்குமதி செய்யறோம். ஒருவேளை இப்போ ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் நடந்துச்சு அப்படின்னா அந்த ஹிமாஸ் ஜலசந்தி அது வழியா வரக்கூடிய அந்த கச்சா எண்ணெயோட வழியை வந்து மூடிட்டாங்க அப்படின்னா நம்மளோட பெட்ரோல் விலை அப்படிங்கிறது 150ல இருந்து 200 ரூபாய் கூட உயரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட அடிப்படை தேவைகளான இந்த காய்கறி விலை அதோட விலைகளும் கூட ஏறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா அது ட்ரம்ப் அவரோட கையில தான் இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் இப்ப ஈரான் மேல என்ன மாதிரியான ஒரு முற்றுகையிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்ம வீட்டுக்கு வெளியே ஒருத்தன் துப்பாக்கியை வச்சுட்டு நிக்கிறான். நம்ம வந்துட்டு வேலைக்கு கூட போக முடியல, ஏன் ஒரு பால் பாக்கெட் வாங்க கூட நம்மளால வெளியே போக முடியல. நம்ம வந்து பசியால ரொம்ப துடிக்கிறோம். கடைசியில நம்ம என்ன பண்ணணும்? அவன் சொல்றதை எல்லாத்தையுமே கேட்கணும், அவனுக்கு கீழே நம்ம வந்து சரண்டர் ஆகணும். அந்த ஒரு நிலைமையில தான் இப்போ ட்ரம்ப் அவர்கள் சொல்ற எல்லாத்தையுமே ஈரான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்ற மாதிரி ஈரான் வந்து அவங்களுக்கு அடிபணிஞ்சு போவாங்களா, இல்ல என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலா நிப்பாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொல்றதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன? ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த இந்த போருக்கான காரணத்தை பத்தியும் இப்ப நடந்துகிட்டு இருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை 5 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோல வேறொரு இன்ஃபர்மேஷன்ல நம்ம திரும்பவும் சந்திக்கலாம்.